மேசராசி அன்பர்களே, 30.3.2024 பங்குனி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கான ராசி பலன். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு காலை 7 மணி முதல் சந்திராஷ்டமம் நிகழ்வதால் உடன் பிறந்தவர்களிடமும் உறவுகளிடமும் நிதானமாக செயல்படுவது, வேலை பார்க்கும் இடத்திலையும் மறைமுகமான விமர்சனங்கள் குறைகள் வந்து செல்லும். தொழில் வியாபாரம் சார்ந்த இடங்களில் பொறுமையை கையாள்வது மிக நன்று. உங்களுடைய அனுபவத்தை வைத்து தொழிலை நடத்துவது மிக நன்று. இன்று எதிர்பாராத நெருக்கடிகளும் வீண் செலவுகளும் ஏற்படும். அமைதியாக இருக்க வேண்டிய நாள் இன்று. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் அனுசரித்து பொறுமையாக செயல்பட வேண்டிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடியும் செலவு.